ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லான பனீர் பிரியாணி, அதுவும் மில்லட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 4 லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சோண்டு முந்திரி, கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து ஃபைனாக அரைச்சி தனியாக வச்சுருங்க. இன்றைக்கி இந்த பன்னீர் ரெசிபிக்காக நான் 200 கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, ரெட் சில்லி பவுடர் சேர்த்து எல்லா பன்னீர்லையும் நல்லா மேரினேட் ஆகிற அளவுக்கு டாஸ் பண்ணி தனியாக வச்சிடலாம். அடுத்து சட்டியில் கடலெண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் 2 பீஸ் பட்டை, 2 பீஸ் பேலீஃப் சேர்த்துக்கோங்க. இது கூட ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததும் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஒரு கப்பு மில்லட்டுக்கு 2 கப்பு தண்ணின்ற அளவில் நான் 1.5 கப்பு மில்லட் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு நீங்கள் எந்த மில்லட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சாமை அரிசி தான் எடுத்திருக்கேன். 1.5 கப்பு சாமை அரிசியை ஏற்கனவே 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் இந்த ஊற வச்சிருக்க சாமை அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சாமை அரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் பீசஸை கொஞ்சமாக நெய்யில் ஃப்ரை பண்ணி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு ஃப்ளேமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே வந்து ஓப்பன் பண்ணாமல் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சாமை அரிசி பனீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஏற்கனவே வரகரிசி வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்ற வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க கீழே ரிலேட்டட் வீடியோ லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம்.